மருத்துவர் ஐயாவை வணங்கி பசுமை தாயகத்தின் நிறுவனரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம் இந்த பசுமை தாயகம் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதி மேம்பாலர் ஊராட்சியில் மாபெரும் மரக்கன்றுகள் விழா நடந்து கொண்டிருக்கிறது நான் போட்டிருந்தான் கேட்குமா அதனால சொல்றேன் எவ்வளவு நேரமா எல்லாரும் உட்காந்துருக்கீங்கம்மா ரொம்ப நேரமா இருக்கிறீங்களா இந்த மேல்பாலூர் பகுதியில இருந்து கூடிய என்னுடைய சார் என்னமா பத்து மணில்கிட்டீங்களா வீட்டுல சமைக்கலையா சமைச்சு வச்சுட்டீங்க பசங்களை எப்ப வருவாங்க நாலு மணி அதனால ஒரு நாலு மணி வரைக்கும் வச்சுதான் அனுப்புவாங்க இப்ப நம்ம மன்னன்ல விட்டுருவாங்களா நீங்க இருங்க அப்படின்னு உங்களுக்கு சேடெல்லாம் போட்டாங்க இருந்து வீட்டில் பாத்துட்டு போங்க அப்படின்னு அதுக்காக உட்கார வச்சுட்டாங்க நானும் உங்களை பார்ப்பதற்கு தான் வந்தேன் இது வந்து முன்னாடியே எல்லாம் சொன்னாங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு மரக்கன்று பசுமை தாயகம் நிகழ்ச்சி மரக்கன்றுகள் நடும் விழா அப்படின்னு சொல்லும்போது எங்க ஊருக்கு வந்தீங்க எங்க ஊருக்கு நம்மளுடைய பாலூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறீங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஆனா நான் தான் கொடுத்து வைத்தாள் என்று சொல்கிறேன் ஏன்னா இந்த ஊருக்கெல்லாம் நான் கண்டிப்பா வந்து சின்ன இருக்கும் போது ஏன்னா எங்க அப்பாவுடைய அங்கு பக்கத்துலதான்

அருள் தமிழுக்கு பாலாஜி கண்ணன் எங்க கண்ணன் இந்த நிகழ்ச்சியை கேட்டு அருமை சகோதரிகளுக்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இடம் இல்லைனால நாங்க நின்று கொண்டு நிகழ்ச்சியை ரசிப்போம் என்று நின்று கொண்டிருக்கும் அருமை சகோதரர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் வனத்துறையில இதுக்கு மிகப்பெரிய ஒத்துழை ஒத்துழைப்பு கொடுத்த வனத்துறை என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல நம்மளுடைய நம்ம விருப்பப்படுவோம் ஆனா இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் மேல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா விமானத்துல இருந்து பார்த்தாலும் சரி இல்ல ரொம்ப உயரத்துல இருந்து போட்டோ எடுக்கிறாங்க பச்சையாலும் இல்லை அப்படியே சூப்பா இல்ல செம்மண் கலரா அப்படிதான் இருக்கு பச்சையாகவே ஒரு இடம் கிடையாதுன்ற மாதிரிதான் இன்னைக்கு நிலைமை உலகம் பின்னாடி பார்க்கும் பொழுது நீல கலர்ல உருட்டையா இருக்குமா அந்த பழைய போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது உலகமே நல்ல தண்ணியா தண்ணி இருந்தா தானே நீரின்றி அமையாது உலகின்றாங்க உலகத்துல வந்து கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கக்கூடியது எழுபது சதவீதத்துக்கு மேல தண்ணிதான் இருக்கு கடலும் தண்ணி ஆறு குளம் இன்னைக்கு அப்படி கிடையாது தண்ணீர் இல்லாத ஒரு உலகம் ரொம்பவே பசுமையாக இருந்த அந்த உலகம் கிடையாது அப்படின்றாங்க அப்படிதான் ஒரு இடம் பக்கத்துல வீடு இருக்கும் இப்ப காட்டுக்குள்ளேயே வீடு இருக்கப்ப அங்க மரக்கன்றுகள் எப்படி இருக்கும் இல்ல மரம் இருக்காது அதனாலதான் இப்ப என்ன சொல்றாங்க கண்டிப்பாக சூடு அதிகமா இருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு சில நாள்ல தண்ணி வரமாட்டேங்குது மழை பெய்தா நமக்கு தண்ணி இல்ல ஆற்றுல தண்ணி இருந்தா நமக்கு நல்ல குடி தண்ணீர் கிடைக்கும் சில ஊர்ல எல்லாம் தண்ணியே கிடையாது மழையே பெய்யாது ஏன்னா மரக்கண் மரமே இருக்காது அதனால நாம மரக்கன்றுகள் என்பதை நட்டு அதை பசுமையாக வளர்க்க வேண்டும் அப்படி இருந்தாதான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம் நாளைக்கு இன்னும் அதிகமான கஷ்டம் ஏற்படும் நம்ம பசங்களுக்கு தண்ணி இல்லாம ஒரு நிறுவன நிறைய தூரம் நடந்து தண்ணி கொண்டு வரக்கூடிய நிலைமை இருக்குமா ஏன்னா இப்ப குழா திறந்தா தண்ணி வரணும் அதான் நம்மளுக்கு வீட்டை குழா திறந்தா தண்ணி வரணும் இல்ல போய் பக்கத்துல போய் ஒரு குளத்துல இருந்தோ கிணத்துல இருந்தோ சேர்ந்துனா தண்ணி வரணுமாங்க இப்ப அப்படி எல்லாம் கிடையாது ஏன்னா நிலத்து கீழே தண்ணி இல்லை நம்ம மரம் இல்லாததுனால மேல இருந்து குறப்பெய்கிற மழையும் குறைஞ்சிருச்சு ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு அதான் உண்மையான விஷயம் நிறைய மழை பெஞ்சிட்டு இருந்தது இப்ப அவ்வளவு கிடையாது கம்மியா தான் இருக்கு அப்போ விவசாயம் பாதிக்கிறது குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அதனால நம்ம பூமிய திருப்பி நம்ம பச்சையா கொண்டு வரணும் இப்ப இருக்கு இப்ப இப்ப போட்டோல பாக்கும்போது பச்சையெல்லாம் இல்ல வெறும் அப்படியே போய் கிடையாது ஆனா பச்சையா கொண்டு வரணும்னா இந்த மாதிரி காடுகளை உருவாக்க வேண்டும் இப்ப சில ஊர்ல எல்லாம் என்ன பண்றாங்க இடம் கிடையாது சில ஊர்ல இடம் இல்ல எப்படி என்ன பண்றாங்க ஜப்பான் மாதிரி ஊர்ல எல்லாம் இவ்வளவுதான் ஊரே அதுல அவங்களுக்கு காடு இல்லாததுனால குறுங்காடுன்ற ஒரு அமைப்பை கொண்டு வராங்க குறுங்காடுன்னா ஒரு சின்ன இடம் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு ஆயிரம் கண்டு இல்லையா பத்தாயிரம் மரக்கன்று நட்டுறது நட்டுட்டா அந்த மரக்கன்றுல இவங்க பக்கத்து பக்கத்துல இங்க இங்க ஒண்ணு இங்க அங்க ஒண்ணு அப்படி என்ன ஆகும் எப்படி வளரும் இடிச்சு அடிச்சு போட்டி போட்டுக்கிட்டு ஒரு பத்து மரக்கன்று பழகிமா ஆனா அந்த மாதிரி வேற வழி இல்ல அவங்க காடு கொண்டாந்து ஆகணும் மழை வேணும் அப்படின்றதுனால அந்த குறுங்காடுகளை உருவாக்குறாங்க சென்னை போன்ற நகர நகரங்கள்ல கூட அந்த குறுங்காடுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது காடு என்பது இல்லை பசுமை என்பது இல்லை பச்சையாவே இல்லை க மரங்கள் இருந்தால் தான் தண்ணி வரும் அப்போ இந்த மரம் இல்லாமல் என்ன பண்ணுறது சரி இருக்கிற இந்த சின்ன இடத்துல ஒரு லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டுடுவோம் நட்டுட்டு அந்த எப்படியாவது அதுங்களே அடிச்சு பிடிச்சி வளர்ந்துக்கிட்டோம் வளர்ந்த அப்புறம் கொஞ்சமாவது மழை பெய்யும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அப்படி குறுக்காடு உருவாக்குறாங்க ஆனால் இங்கே வந்து நான் இங்கே இந்த மேல்பாலூர் கிராமத்தில் இந்த பாலூர் கிராமத்தில் பார்க்கும்போது அவ்வளோ மன நிறைவாக இருக்கிறது இவ்வளோ பெரிய ஏக்கர் கணக்கில் நீங்கள் அதை எடுத்து அந்த இடத்துல வந்து நீங்கள் மரக்கன்றுகளுக்கு நிறைய இடம் விட்டு அது வளர ஏற்ப இடம் ஒரு சின்ன ரூம்ல பத்து பேர் இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் ஆனால் இப்ப நீங்க ஒரு எல்லா மரக்கன்றுகளும் நன்றாக வளருவதற்கு அந்த கேப் எல்லாம் விட்டுட்டு இத்தனை மரக்கன்றுகளை நீங்கள் வைத்திருப்பது மிகப்பெரிய சாதனை அது வந்து யாருமே செய்ய முடியாது இதை பார்த்து மற்ற ஊர்ல கத்துப்பாங்க கண்டிப்பா ஐயோ நம்மளும் இதை செய்யணும் நம்ம ஊர் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படி இருந்தாதான் நிலத்தடி நீரும் கிடைக்கும் மேல வந்து மழையும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த எல்லாருக்கும் நீங்க புரிய வச்சிருக்கீங்க கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷத்துல இது நல்லா வரும் அப்ப வந்து உங்களுக்கு நிழல் கொடுக்கும் கனி கொடுக்கும் நிறைய பறவைங்க வரும் இதெல்லாம் இருந்தா இன்னும் பெரிய பசுமையாக இந்த ஊர் இருக்கும் அப்படி இருக்கும்பொழுது தண்ணி இருக்கும் நல்ல தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கணும்ல தண்ணிய காசு போட்டு எப்படி வாங்க முடியும் நல்ல தண்ணி இருக்கு நமக்கு பிரச்சனை இருக்காது நம்ம பசங்க ஹெல்த்தியா இருப்பாங்க நம்ம வாழ்வதே யாருக்கு ஆமா வாழணும் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் நல்ல சுவாசம் நல்ல காத்து கிடைக்கணும் நல்ல சுத்தமான தண்ணீரை குடிச்சிட்டு அவங்க நல்ல சுகாதாரமா நல்ல வலுவா உடம்பு உடல்நிலையும் நல்லா இருக்கணும் மனநிலையும் நல்லா இருக்கணும்ன்றதான் நம்ம வாழறோம் அப்படிப்பட்ட பசங்களுக்காக தான் நீங்க நீங்க நட்டு இன்னைக்கு இந்த மரக்கன்றுகளை நீங்கள் நட்டியிருப்பது நாளை நம் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அவங்களுக்கு சுகாதாரமான ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கைக்கு இது வந்து இது வந்து போட்டிருக்கீங்க வித தான் நம்ம பார்க்கணும் நம்ம நம்ம குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறோம் பார்த்து பார்த்து வளர்ப்போம் அதே போல ஒரு ஒரு மரக்கன்றுகளையும் நீங்க எல்லாரும் தத்து எடுத்துட்டு பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டும் தான் எல்லாரும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க இத ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து வரும்போது இது மிகப்பெரிய காடாக மிகப்பெரிய பெரிய தோப்பாக இது இருக்க வேண்டும் என்று உங்ககிட்ட வேண்டுகோள் வைத்தவர்கள் ஏன்னா நீங்க அதை பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை தான் எப்பயுமே நாங்க பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் மரக்கன்றுகளை நடும்பொழுது ஒரு பள்ளிக்கூடத்துல தான் வைப்போம் ஏன்னா அந்த குழந்தைங்க பாத்துக்குவாங்க அப்படின்ட்டு ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இது நம்ம வச்ச மரம் நல்லா வளரணும் அப்படின்னு பாத்துப்பாங்க அவங்க வச்சோன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கொடுப்பாங்க சான்றிதழ் கொடுப்பாங்க நீங்க வச்ச மரம் அதுங்க பசங்க படிச்சுட்டு வெளில போகும்போது உங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கும் நீங்க நல்ல மரக்கன்றுகளை வைத்து இது இவ்வளவு தூரம் உயரமா வளர்த்துருக்கீங்க அப்படின்ட்டு அதே போல உங்களுடைய குழந்தைகளுக்காக தான் நீங்க வச்சிருக்கீங்க அதை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்பு ஒரு விஷயம் சொல்லணும் நான் நிறைய போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட செய்து ஒரு போட்டோ அவங்க எடுப்பாங்க நான் அந்த மரக்கன்றுகளை வைக்கும் போது அது சின்னதா இருந்திருக்கும் இன்னைக்கு அந்த மரக்கன்று வளர்ந்து மரமாகிய பின்பு அந்த நிழல்ல நாங்க அந்த நிகழ்ச்சியை நடத்திருப்போம் அப்போ ஒரு போட்டோ எடுப்பாங்க ஒரு புகைப்படம் எடுப்பாங்க அதே மாதிரி மருத்துவர் அன்பணி அவர்கள் கூட நிறைய ஊருக்கு போவாங்க அப்போ வந்து அந்த அந்த மரக்கன்று வளர்ந்த இடத்துல நின்று போட்டோல இப்ப கூட சமீபத்துல அந்த மாதிரி செய்தாங்க ஒரு இடத்துல வந்து அவர் வைத்த மரக்கன்று வந்து இன்னைக்கு பெரிய மரமாக இருக்கிறது அங்க ஒரு போட்டோ எடுத்தாங்க அந்த மரக்கன்று நடும்பொழுது அந்த போட்டோல ஒரு சின்ன குழந்தை கூட இருந்தது அந்த குழந்தை இன்னைக்கு வளர்ந்தா அதுக்கு ஒரு குழந்தை இருக்குது அந்த பொண்ணுக்கு அதோட சேர்ந்து ஒரு போட்டோ ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம் எல்லாம் அந்த மாதிரி இன்னொரு ஐந்து வருடங்கள் கழித்து இது வளரும் பொழுது நானும் ஒரு முறை வந்து இங்க வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போவேன் அப்படின்னு நானும் விருப்பப்படுறேன் அதனால நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க எப்பெல்லாம் முடியுதோ இதை பற்றி எனக்கு உங்களுடைய புகைப்படங்களை அனுப்புங்க நாங்கள் இதை பாருங்கம்மா இப்போ வளர்ந்துருக்குது நல்லா இருக்கு நீங்கள் வைத்து நீங்கள் நான் துவக்கி வச்சுட்டு போகிறோம் இதை நம்மளா குழுவாக சேர்ந்து செய்கிறோம் நான் துவக்கி வைக்கிறேன் நான் ஒரு மரக்கண்டு வச்சேன் அப்படின்றத விட நம்மலாம் ஒரு டீம் தானே இல்லையா நீங்கள் நல்லா ஒரு டீம்ல தானே இருக்கிறோம் நம்மலாம் ஒரு குழுவாக இதை நம்ம பாதுகாத்து வளர்த்து நம்ம பிள்ளைகளுக்கு வருங்கால சந்ததியினருக்கு இந்த மரம் மர மரங்களை பாதுகாப்பாக விட்டு செல்வோம் அவங்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய வருங்காலத்திற்காக தான் நம்ம இந்த செய்கிறோம் இந்த மனதில் வைத்துக்கொண்டு நம் பிள்ளைகள் எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் நம் குழந்தைங்க ரொம்ப நல்லா ரொம்ப சுகாதாரமாக இருக்கணும் அவங்க ரொம்ப பா அவங்களுடைய உடல் நலம் நல்லா இருக்கணும் நல்ல காத்து நல்ல தண்ணி நல்ல இடம் இந்த சுத்தி பார்த்தா அவ்வளவு மலையும் அப்ப அவ்வளவு அழகா இருந்தது யார் பருவத மலை இந்த பருவத மலைக்கு மேல எல்லாம் போறது ரொம்ப கஷ்டமா யாரையெல்லாம் போயிருக்கீங்களா படி போட்டிருக்காங்க அதுவே கூட பார்த்தா அவ்வளவு பயங்கரமா இருக்கு கஷ்டப்பட்டு ஏறி போயிட்டு இருக்காங்க நீங்களே எப்படி போனீங்கன்னு தெரியல பரவாயில்ல வேற யாராவது போட்டுக்கிட்டு எடுத்து அனுப்பிச்சிடாத மரம் இருந்து இன்னைக்கு அப்படி இது இருந்தது அப்ப இப்ப இல்லைன்னு சொல்ற மாதிரி நிலைமை தான் தமிழ்நாட்டுல பாதி ஆனா பரவாயில்ல இந்த மழையை நீங்கள் பாதுகாத்திருக்கிறீர்கள் அதே போல இந்த காலையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக நீங்க செய்த இந்த விஷயம் மிகப்பெரிய வளர்ச்சியை நம் பிள்ளைகளுக்கும் நம் குழந்தைகளுக்கும் கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு ஒரு அஞ்சு வர் ஆஹ் இருபத்தி ரெண்டு கிராம சபை தீர்மானம்னு ஒண்ணு இருக்கு கிராம சபையில யார் யாரெல்லாம் மெம்பர் எல்லாரும் தான் மெம்பர் யார் யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க நீ ஓட்டு போடுற அனைவரும் கிராம சபையில மெம்பர் தெரியுமா தெரியுமா தெரியாதா தெரியுமா புரியுதா தெரியுமா தெரியாதாமா தெரியும்ல எல்லாரும் கிராம சபை மெம்பர் நீங்களாம் கிராம சபையில கூட்ட போட்டா நீங்களா போய் உட்காரலாம் நீங்கெல்லாம் எல்லாரும் ஆதரவா கையெழுத்து போனா எதுக்கு உங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நீங்க கையெழுத்து வேணும்னா நம்ம நீர்நிலைகளை நாம் பாதுகாக்கணும் நம்ம தண்ணி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் அந்த இருபத்தி ரெண்டுதான் என்னைக்கு வர வெள்ளிக்கிழமையா அடுத்த வெள்ளிக்கிழமை தானே அடுத்த வெள்ளிக்கிழமை கிராம சபை கூட்டம் இருக்குது அந்த கூட்டத்தில் எல்லாருமே நீங்கள் நாங்கள் எங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் அதை அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை நீங்கள் கையெழுத்து போடணும் எல்லாருமே அதுல மெம்பர் கிராம சபையில ஓட்டு போடுற அனைவருமே அதுல உறுப்பினர்கள் தான் எல்லாருக்கும் உரிமை இருக்கிற உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது உங்களுடைய மரங்களையும் உங்கள் வனங்களையும் பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது அதே போல இந்த மர இந்த மலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அவற்றையெல்லாம் பாதுகாத்து நம் வருங்கால குழந்தைங்களுக்கு அதை நாம் நல்லபடியாக விட்டு செல்வோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கி இந்த கிராமத்துக்கு வந்து எல்லாம் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்த பசுமை தாயகத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து நிர்வாகி சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்